சார் வணக்கம் சார். நான் வந்து என் நேம் பாலச்சந்தர். என் நேம் பாலச்சந்தர். நான் கடலூர். நான் நேட்டிவ் வந்து கடலூர். இங்கே வந்து புவனகிரி தாலுக்கு எறும்பூரில் வந்து எனக்கு நிலம் இருக்குது சார். பத்து ஏக்கர் நிலம் இருக்குது, ஒன்பது ஏக்கர்னு வச்சுங்களேன். இதில் வந்து என்னன்னா, நான் நெல் விவசாயம் தான். ரெண்டு போகம் நெல் செய்வோம், ஒரு போகம் உளுந்து பயிர் வைப்போம், உளுந்து பச்சை பயிர் வைப்போம். இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா, பச்சை பயிர் உளுந்து அரைச்சிருக்கும் போது ஐட்ட ஐட்டமாக மழை வந்ததால் கொஞ்சம் நிறையா வந்து அந்த வருஷராம்புல்லுன்னு சொல்லுவாங்க, நிறையா வந்து போச்சு. அது விதையும் பிடிச்சிருச்சு. அதனால் களை அதிகமாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். நெல் நடும்போது வருஷம் வருஷம் களைக்கொல்லி யூஸ் பண்ணுவோம். இந்த வருஷமும் நான் யூஸ் பண்ணேன். அப்போ வந்து ஜொமேட்டோ கம்பெனிலேருந்து வந்து லென்டிகோன்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி, இது வேணால் நீங்கள் ஒரு ஒரு அரை ஏக்கர் யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சாம்பிள் கொடுத்தாங்க. நான் அதை யூஸ் பண்ணேங்க. அந்த அரை ஏக்கர் யூஸ் பண்ண லென்டிகோவில் வந்து எனக்கு வந்து களை சுத்தமாகவே இல்லை. அதாவது மூணு விதமான களைனா சொல்லுவாங்க, அகன்ற இலை தாவரம்னு சொல்லுவாங்க, கோரப்புல்லுன்னு சொல்லுவாங்க, புல்லு வகைன்னு சொல்லுவாங்க. அது எதுவுமே இல்லை சார், சுத்தமாகவே இல்லை. இப்போ நான் அந்த அந்த நிலத்துல வயலில் தான் நிற்கிறேன். பக்கத்தில் வந்து களைக்கொல்லி போடாத யூஸ் பண்ணாத வயலும் சாம்பிள் வச்சுருக்கோம். அந்தாண்ட அடுத்த வேறு எப்படி ரெகுலராக யூஸ் பண்ணுற களைக்கொல்லியும் நாங்கள் வச்சுருக்கோம். அது அதில் வந்து என்னென்னா, இதை அதை விட இது வந்து பயிர் மொதல் உட்காந்து ஏந்திரிக்கல ஃபஸ்ட்டு. இது வந்து எனக்கு வந்து அது அந்த ஒரு இதுவும் எனக்கு கிடச்சிது, பெனிஃபிட்டும். பயிர் களைக்கொல்லி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் உட்காந்து ஏந்திருக்கும், அந்த இதுவும் இல்லைங்க, நல்லாவே இருந்தது. இதை நான் பயன்படுத்தி இருக்கேன். அதை நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் சார். Thank you.
சரி, நீங்கள் பயன்படுத்தாத வயல் வந்து பக்கத்தில் இருக்கு இல்லையா?
ஆ, பக்கத்தில் இருக்கு.
ஒரு நிமிஷம். ஸோ இது வந்து நீங்கள் களைக்கொல்லி பயன்படுத்தாத வயல்.
ஆமாம் சார், அது களைக்கொல்லி சுத்தமாக யூஸ் பண்ணாத வயல். அந்த அளவுக்கு இருக்கும்ன்றது எனக்கு தெரிஞ்சுதான் நான் எப்பயுமே ரெகுலராகவே நாங்கள் களைக்கொல்லி யூஸ் பண்ணுவேன்.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுக்கும் புல்லுக்கும் நம்ம வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம் ஆமாங்க
அவ்வளோ புல் வந்து மண்டி இருக்குது. ஸோ அதே வந்து அந்த பக்கம் களை எடுத்திருக்கீங்க, கரெக்டாக?
ஆமாம் சார், அது களை எடுத்திருக்கோம். ஆனால் அது வந்து அதில் ஓரளவு கண்ட்ரோல் இருந்துச்சு.
ம் இது
ஆனால் என்ன அதில் ஆனால் பில்லு வந்தது, இந்த அளவுக்கு அதில் ரிசல்ட் இல்லை.
ம் இது பயன்படுத்தாத வயலில் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து புல் இருக்குது.
ஆமாம் சார்.
இது வந்து லென்டிகோ பயன்படுத்தினது, கரெக்டாக?
ஆமாம் சார். ஆமாங்க.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு புல் இல்லை. சரி, இப்போது இதில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வித்தியாசத்தை பார்த்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்களுக்கு களை எடுக்கிற ஆளில் வந்து உங்களுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு லென்டிகோ பயன்படுத்துறதுனால?
கண்டிப்பாக பயன்படுத்த கண்டிப்பாக ஏக்கருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி இல்லாமல் குறையும். ஏன்னா பதினஞ்சு பேர் யூஸ் பண்ண கண்டிப்பாக பதினஞ்சு பேர்லேருந்து இருபது பேர் ஆகிடும். இந்த அளவுக்குலாம் பில்லு இருந்தால் இருபது பேருக்கு காணாது.
ம்
இருபது பேர்னா நூற்றி எழுபது ரூபானா இன்றைக்கி மூவாயிரத்தி நானூறுரூபா. ஒரு மூணு பேர்லேயே நான் யூஸ் பண்ணுவேன். அந்த அந்த இது எனக்கு மிச்சம் தான், கண்டிப்பாக மிச்சம் தான்.
சரி, மீதி எட்டு ஏக்கருக்கு எத்தனை ஆள் ஆச்சுங்க உங்களுக்கு களை எடுக்கிறது?
நூற்றி இருபது பேர் ஆச்சு சார்.
எட்டு ஏக்கர் நூற்றி இருபது பேர்.
நூற்றி இருபது பேர் ஆச்சு.
சரி, இப்போ இந்த லென்டிகோ பயன்படுத்தின வயலுக்கு உங் இது வரையும்.
இருபதாயிரத்தி சொச்சு ரூபா கலைக்கு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்
சரி, லென்டிகோ பயன்படுத்தின அரை ஏக்கருக்கு எத்தனை ஆள் தேவைப்படும்னு நினைக்கிறீங்க?
மூணு பேர் இருந்தால் போதும்.
சும்மா சேர் அலசுறது.
சேர் சேர் அலசி
சரி, ஸோ இந்த லென்டிகோ நீங்கள் ம்
வருஷத்துக்கு எடுக்கணும், சேர் அலசனம் அதுதான். ஒரு நாலு நாலு பேர்லேருந்து அஞ்சு பேர் இருந்தால் ஒரு ஏக்கர் எடுத்துருவாங்க எப்பயுமே.
ம் ம்
அதுதான் நாங்கள் போன சம்பாவை கூட அந்த அளவுக்கு தான் சார் ஆச்சு. இப்போ இந்த இந்த வருஷம் இந்த சீசன் மெயினாக அது எனக்கு பெரிய பிரச்சனை.
ம் ஆனால் நிறைய களை வருஷம் புல் வந்து அதிகமாக இருக்குது, கோரம் இருக்குது, அகன்றில களையெல்லாம் இருக்குது. இது பயன்படுத்தாத வயல், கண்ட்ரோல் பிளாட்டுன்னு சொல்லுவோம். இதில் வந்து இந்த அளவுக்கு களை இருக்குது.
ஆமாம் சார்.
அதே வந்து நம்ம லென்டிகோ பயன்படுத்தின வயலில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக எந்த களையும் இல்லை, ஆள் செலவும் குறைஞ்சிருக்கு அப்படின்றீங்க. சரி, இதை விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
என்னுடைய சஜஷன் என்னென்னா யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்குண்டான ரிசல்ட் இருக்குது. ஏன்னா பயிர் உட்காராமல் கிளம்பும் போது நமக்கு மகசூல் கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. மண்ணால் மண்ணை அது பாதிக்கலைன்றது அது ஒரு இது. இது எல்லாமே நம்ம நிலத்துக்கு நல்லது, பயிருக்கும் நல்லது.
ம். அதே மாதிரி ஆள் செலவில் எவ்வளோ குறையும்னு நினைக்கிறீங்க?
அப்போ நம்மளோட ஆள் செலவு சார் மொத்தமாக இந்த மாதிரி இந்த மாதிரி களைக்கொல்லி யூஸ் பண்ணி நான் பண்ணேன்னா இந்த எட்டு ஏக்கருக்கு சேர்த்து நான் மொத்தமாக ஒரு முப்பத்தஞ்சு பேர் அன்றது நான் அதிகபட்சம் யூஸ் பண்ணாலே எனக்கு போதும்.
ம். ஒரு ஏக்கருக்கு ஆள் செலவுலேயும் உங்களுக்கு மூவாயிரம் ரூபா குறையும் இல்லையா?
ஆ கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக சார்.
ம். ஸோ அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
கண் கூட பார்த்துருக்கேன்.
சரி சார்.